முடியாது என்று முடங்கிவிட்டால் வேதனை, முடியும் என்று எழுந்துவிட்டால் சாதனை. சாதனைக்காக காத்திருக்கும், சாதனை படைப்பதற்காக காத்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் பிஜிடிஆர்பி தமிழ் அலகு ஆறில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புலவர் நக்கீரர் பற்றிய தகவல்களை முழுமையாக பார்க்கலாம். காலப்பாதையில் நக்கீரர் என்னும் பெயருடன் வெவ்வேறு புலவர்கள் வாழ்ந்து வந்தனர். பாத்தீங்கன்னா சங்ககால புலவர் நக்கீரர், இறையனார் களவியல் உரையாசிரியர் பெயர் நக்கீரர், திருவள்ளுவ மாலை பாடல் பாடிய நக்கீரர், நக்கீர தேவநாயனார். இந்த மாதிரி நக்கீரர் அப்படிங்கிற பெயர்ல பல்வேறு காலங்கள்ல வெவ்வேறு புலவர்கள் வாழ்ந்து வந்திருக்காங்க. இப்ப சங்ககால புலவர் நக்கீரர் பாத்தீங்கன்னா நக்கீரர் அல்லது நக்கீரன் என்பவர் சங்ககால புலவர். இவர் பண்டைய பாண்டிய நாட்டில் உள்ள மதுரையில் வாழ்ந்தவர். இவரின் மிக குறிப்பிடத்தக்க நூல் பாத்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை மற்றும் நெடுநல்வாடை. சங்க பாடல்கள் சிலவற்றில் சங்ககால புலவர் நக்கீரரின் பெயர் நக்கீரன், நக்கீரனார், மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கும். மொத்தம் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு பாடல்கள் நக்கீரர் பாடியதாக சங்க நூல் தொகுப்புல இருக்கு. பெண்ணின் கூந்தலில் இயற்கையில் வாசனை உண்டா என்ற கருத்து தொடர்பில் நக்கீரர் மதுரையில் சுந்தரேஸ்வரருடனேயே, அதாவது சிவபெருமானுடன் அஞ்சாது வாதிட்டவர் என்பது பழங்கால ஒரு நம்பிக்கை. இன்றளவும் இந்த நிகழ்வு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் திருவிழாவில் நாடகமாக நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்க ஒன்று. மதுரை சொக்கநாதர், அதாவது இறையனார் பாடி நக்கீரனார் பொருட்குற்றம் கண்ட அந்த பாடல் பாத்தீங்கன்னா கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமஞ்செப்பாது கண்டது மொழிமோ. பத்து பாட்டு தொகுப்பில் உள்ள பத்து பாட்டுகளில் திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை ஆகிய இரண்டு பாட்டுகளையும் பாடியவர் நக்கீரர். அதோடு அகநானூற்றில் பதினேழு பாடல்கள், குறுந்தொகையில் எட்டு பாடல்கள், நற்றிணையில் ஏழு பாடல்கள், புறநானூற்றில் மூன்று பாடல்கள் நக்கீரர் பாடியது. இதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இறையனார் களவியல் உரையாசிரியர் நக்கீரர். இறையனார் களவியல் என்னும் நூல் தமிழரின் காதல் வாழ்க்கையை பற்றி கூறும் ஒரு இலக்கண நூல். இதனை இறையனார் அகப்பொருள் என்று குறிப்பிடுகிறோம். தொல்காப்பியத்துக்கு பிந்தைய ஒன்று. இதற்கு நக்கீரர் என்பவர் உரை எழுதியுள்ளார். இதனை இறையனார் களவியல் உரை அப்படின்னு சொல்லலாம். இவரோட காலம் பாத்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டு. இவரது உரையில் காதல் வாழ்க்கை பற்றி விரிவான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. முச்சங்க வரலாறு பற்றிய தொகுப்பு குறிப்பினை முதன் முதலில் தந்த உரையாசிரியரும் நக்கீரர் தான். உரைநடை வளர்ச்சியில் சிலப்பதிகாரத்தில் வரும் உரைப்பாட்டு மடை என்னும் பகுதிக்கு பின்னர் தமிழில் காணப்படும் உரைநடை இந்த உரைநூல் தான். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை பாடல் பாடிய நக்கீரர். நக்கீரர் பலருள் ஒருவர் திருக்குறளை போற்றி பாடியதாக திருவள்ளுவ மாலை தொகுப்பில் ஒரு பாடல் இருக்கு. திருக்குறள் அறம், பொருள், இன்பம் என முப்பாலாக உள்ளது. ஆனால் இந்த புலவர் பாத்தீங்கன்னா நக்கீரர் வீட்டு நெறியும் இதன் கண் உள்ளதாக குறிப்பிட்டிருப்பாங்க. இதுக்கு அடுத்து நக்கீர தேவநாயனார். நக்கீர தேவநாயனார் என்பவர் பதினோராம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள பாடல்களை பாடிய நக்கீரர். இப்ப இந்த பதினோராம் திருமுறையில பாத்தீங்கன்னா திருவாலாவாயுடையார், காரைக்கால் அம்மையார், ஐயடிகள், காடவர்கோன் நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார், நக்கீர தேவர், தேவர், கபிலதேவர், பரணதேவர், இளம்பெருமான் அடிகள், அதிராடிகள், பட்டினத்தடிகள், நம்பியாண்டார் நம்பி, இப்படி பன்னிருவர் பாடியிருப்பாங்க. இத்திருமுறையில் கையிலை பாதி, காளத்தி பாதி அந்தாதி, திரு ஈங்கோய் மலை எழுபது, திருவலஞ்சுழி மும்மணிக்கோவை, திரு எழுக்கூற்றிருக்கை, பெருந்தேவபாணி, கோப பிரசாதம், கார் எட்டு, போற்றி திரிக்கழி வெண்பா, திருமுருகாற்றுப்படை, திருகண்ணப்ப தேவர் திருமரம் ஆகிய பத்து பிரபந்தங்கள் நக்கீர தேவர் அருளியனதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பதினோராம் பிரபந்தங்களில் ஒன்பதாவதாக அமைந்துள்ள திருமுருகாற்றுப்படை சங்க நூலாகிய பத்துப்பாட்டில் முதலாவதாக அமைந்துள்ளது. இதனை பாடியவர் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் என்று குறிக்கப்பெற்றுள்ளது. கடைச்சங்க புலவராகிய இவரோட காலம் பாத்தீங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இப்ப நக்கீரர் பெயர் விளக்கம். நக்கீரர் என்ற பெயரில் கீரன் என்பது இயற்பெயர், நா என்பது சிறப்பு பொருள் தரும் ஒரு இடைச்சொல். இப்பெயரை நல் கீரன் என்பதன் திரிபாக எடுத்துக்கிறவங்களும் இருக்காங்க. பதினொன்றாம் திருமுறையில் சமயம் சார்ந்த அருளாளர் நிலையில் நக்கீர தேவநாயனார் என இவர் பெயர் குறிக்கப்பட்டுள்ளது. இப்ப இதுல எப்படி வினாக்கள் கேட்பாங்க நக்கீரர் பத்தி? இப்ப நக்கீரர் பத்தி பார்த்தோம்னா சங்ககால புலவர் இருக்காங்க, இறையனார் களவியல் உரையாசிரியர் நக்கீரர் இருக்காங்க, திருவள்ளுவ மாலை பாடல் பாடிய நக்கீரர், நக்கீர தேவநாயனார் இருக்காங்க. நக்கீரர் இயற்றிய நூல்களின் பெயர்கள் கேட்கலாம், நக்கீரர் இயற்றிய உரையின் பெயர் கேட்கலாம், அவர் எங்க வாழ்ந்தார்னு கேட்கலாம், அவர் இயற்றிய நூல்களில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கையை கேட்கலாம், சங்ககால புலவரான நக்கீரர் இயற்றிய மொத்த பாடல்கள் எத்தனைன்னு கேட்கலாம். இந்த கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமஞ்செப்பாது பாடல் இயற்றியவர் யார் கேட்கலாம், அதில் உள்ள சொற்குற்றம் கண்டுபிடித்தவர் யாரு அப்படின்னு வினாக்கள் வரலாம். முச்சங்க வரலாறு பற்றிய தொகுப்பு குறிப்பினை முதன் முதலில் தந்த உரை ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்கலாம். அதே மாதிரி திரு ஈங்கோய் மலை எழுபது, திருவலஞ்சுழி மும்மணி கோவை, திரு எழுக்கூற்றிருக்கை, போற்றி திரு கலிவெண்பா, திருக்கண்ணப்ப தேவர் திருமரம், இந்த நூல்களோட ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். நக்கீரர் அவரோட இயற்பெயர் என்னன்னு கேட்கலாம். இந்த மாதிரியான வினாக்கள் இடம்பெறும். அதனால் இந்த நக்கீரர் பகுதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லா பாருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு இனிய பதிவில் சந்திப்போம்.